கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க பிடிக்காதுன்னு எவன்டா சொன்னது?
நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும், நீங்கள் கிளியராக எங்களுக்கு ஆன்சர் கொடுங்க. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ?
இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ சார், என்ன மீனிங் இதுக்கு?
ஐபிஎஸ்ங்க.
வாவ்
நான் வணங்குற அந்த ஐபிஎஸ்க்கு
வாவ்.
என் நண்பன் பேரும் ஐபி செந்தில்குமார். அவனோட ஒய்ஃபும் என்னோட தங்கச்சி மாதிரி மர்சி. ஸோ I IPS.
எல்லா இன்டர்வியூலும் கேட்குற கொஷின் தான், but I have an extra doubt. உங்களுக்கு கல்யாணம்னு ஒன்று ஆகுமா, இல்லை தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி ஆஹ் அதுதான் உங்கள் பயோகிராஃபியா? Can we expect தீராத விளையாட்டு பிள்ளை டூ?
இல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை நான் உண்மையிலேயே டைரக்டர் கேட்டேன், உண்மையிலேயே என் ஆட்டோபயோகிராஃபி தெரிஞ்சுக்கிட்டு எழுதினியா இல்லை எப்படின்னு. ஆனால் அதில் ட நான் பேசின டைலாக் நிறைய பேர் நீங்களே பேசியிருப்பீங்க. మీరు మాట్లాడుంటారు, கருப்பான பசங்களுக்கு பொண்ணுங்க பிடிக்காதுன்னு எவன்டா சொன்னது? நிறைய வாட்டி நான் வந்து காலேஜில் சொல்லியிருக்கேன் இந்த. ஸோ அந்த மாதிரி டைலாக்ஸ் தான் தீராத விளையாட்டு பிள்ளை மாதிரி வந்து தயவு செஞ்சு மூணு பொண்ணுங்களை லவ் பண்ணி அதில் ரெண்டு பொண்ணுங்களை கழட்டி விட்டு ஒரு பொண்ணை அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. அது அது செல்லுலாய்டு, அது சில்வர் ஸ்க்ரீன், அது ரியல் லைஃப். ரியல் லைஃப்பில் அப்படி இல்லை. இதோ அங்கிட்டு இருக்கார் ஒருத்தர், அவர் டைம் கொடுப்பார் ஒவ்வொரு விஷயத்துக்கும். இப்போ டைரக்டராக இருக்கேன். அடுத்தது கண்டிப்பாக நான் என் கல்யாணத்துக்கு மறுபடி உங்களுக்கும் அழைப்பு நான் கொடுக்குறேன் டெஃபினட்டாக. தீராத விளையாட்டு பிள்ளை டூ எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து அந்த விளையாட்டு பிள்ளையா இல்லை, இப்போ பொறுப்பு இருக்குது டைரக்டர் டைரக்டராக. ஸோ தீராத விளையாட்டு பிள்ளைக்கு இப்போதைக்கு வே வேலை இல்லை.
என் கேள்வி விஷால் சாருக்கு. என் பேர் குஹன் சார். சார், ரீசெண்டாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணுற ஒரு ரொட்டீன் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணுறது சோஷியல் மீடியா ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆச்சு. அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கா சார்?
சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன சார் செய்வீங்க?
இவர் ஜீசஸு, இவரும் சாமி தான், இவரும் சாமி தான். பத்து வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். யார் சோறு போட்டாலும் வந்து எல்லா கடவுளும் ஒன்று தான், அல்லாவும் ஒன்று தான், சாய்பாபா ஒன்று தான், ஜீசஸும் ஒன்று தான். ஸோ எனக்கு வந்து அது தப்பாக தோணல. நான் வந்து சி ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் எனக்கு நிறைய பேர் இது கேட்டாங்க. நான் அதில் எனக்கு யார் யாரும் த அது அது வந்து ஏதோ நான் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறேன், இல்லை அது வந்து வேணும்னே இவர் வந்து அரசியலுக்கு வர போகிறார் அதுக்காக பண்ணுறாரு, அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா சாமி ஒரு சாமி தான். இதோ இந்த சாமி இருக்காரு, சாமி எடுத்த சாமி, அந்த மாதிரி லிங்குசாமி என்னை எப்படி வந்து ஒரு ஆக்ஷன் ஹீரோ உருவாக்குனாங்களோ அந்த மாதிரி இத்தனை சாமிங்க வந்து என்னை வந்து இன்னமும் உங்கள் முன்னாடி நடிகராக வந்து என்னை ந- என்னை நி நிற்க வைக்கிறாங்க. இத்தனை சாமிகள் இருக்காங்க, எல்லாருமே சாமிகள் தான். இவங்க கொடுக்குற அந்த காசை வச்சு தான் என்னை வந்து அழகு பார்த்து இன்னைக்கு நான் வாங்குற துணி கூட அவங்க கொடுத்த காசு தான். நீங்கள் நான் போடுற ஷூ, நான் வா நான் போடுற பேண்ட்டு, நான் சம்பாதிச்ச காசை விட சொல்கிறத விட இவங்க என்னை சம்பாதிக்க வச்சாங்க. அதனால வந்து எனக்கு அது அந்த விஷயம் வந்து எனக்கு தப்பாக தோ தோண, ஏன்னா நான் பத்து வருஷமாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அது வீடியோவில் எடுத்து போடுற போடும்போது எனக்கு நான் அதுக்கு விளக்கம் எதுக்கு சொல்லணும்? எல்லா கடவுளும் ஒன்று தான். That's all.
Great sir, thank you sir.
Thank you.
Sir, அதை என்ன எக்ஸாக்டா பண்ணுவீங்கன்னு சும்மா காட்ட முடியுமா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.